ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி அதாவது இன்றைய பொழுதை கடந்துட்டா நேயர்களுக்கு ஒரு புதுவிதமான வாழ்க்கை ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லலாம் அஷ்டம சனி காலகட்டங்கள் பெரும்பாலும் கஷ்டங்களை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் அதை தெரிந்த ஒரு விஷயம்தான் இருந்தாலுமே அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வழிகளை மட்டும்தான் தேடணுமே தவிர அதையே வந்து நினச்சிக்கிட்டு நம்ம அப்படியே சோர்வாகி உட்காந்துடக்கூடாதுங்க ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பெரும்பாலும் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது சனி பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுப்பார் நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை அதாவது தீங்கு செய்யறது அப்படிங்கிறது எண்ணத்தாலையும் செயலாலையும் சொல்லாலையும் கூட இருக்க கூடாது அதுதான் வந்து முக்கியமான விஷயம் நம்ம ஒரு வார்த்தை சொல்லி மற்றவங்களுடைய மனசை காயப்படுத்திருக்கோம் அப்படின்னா கூட அதுவும் ஒரு தீமை தான் அதனால தான் நம்ம பேசும் பொழுது நமக்கு முன்னாடி யார் இருக்காங்க என்ன பேசுகிறோம் அப்படின்றத நிதானமாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க பின்னாடி காலகட்டங்களில் அதுதான் நம்மளுடைய கர்மாக்களாக வந்து உருவெடுக்குது அதனால் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டுமே நம்மளுடைய கர்மாக்களாக மாறும் அப்படின்றத யாருமே மறந்துடாதீங்க எப்படி காட்டில் எல்லா விலகுகள் இருந்தாலுமே கூட எல்லாத்துக்கும் தலைவனாகவும் ராஜாவாகவும் சிங்கத்தை நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரிதாங்க பன்னிரண்டு ராசிகள் இருந்தாலுமே கூட இந்த எல்லா ராசிகளையும் விட ராஜா அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது தான் ஏன்னா சிம்மராசி என்பர்கள் தான் சிங்கத்தை போல கர்ஜிக்க கூடிய ஒரு தன்மையும் எல்லாரையும் ஆளுமை செய்யக்கூடிய தன்மையும் பெற்றவர்கள் அப்படின்னு இவங்கள சொல்றோம் சிம்மராசிக்கு இணையா சிம்மராசி மட்டும்தாங்க இவங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையவே கிடையாது ஏன்னா இவங்களுடைய அன்புக்கும் அளவில்லை கோபத்துக்கும் அளவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அன்பு காட்டிட்டாங்க அப்படின்னா அந்த அன்புக்காக எல்லாத்தையும் இலக்குக்க தயாரா இருப்பாங்க அதே ஒருத்தங்கள வேண்டாம் அப்படின்னு வெறுத்து ஏ எக்காரணத்தை கொண்டும் அவர்களை வந்து அருகலை கூட வந்து சேர்க்க மாட்டாங்க அதாவது இவங்க வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இவங்களுடைய எண்ணத்தால் கூட அவங்கள வந்து நினைக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு இவங்களுடைய குணாதிசயங்களை வந்து சொல்லலாம் ஸோ பெரும்பாலும் சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா போதும் அந்த இடத்துல எந்த ப்ராப்ளமே வராது ஏன் சொல்றோம் அவங்களுக்கு ஏன் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுடைய அன்புக்கு இணையா வேற யாராலையுமே உங்களால் அன்பு காட்டவே முடியாதுங்க எந்த ராசியாலையும் காட்ட முடியாது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான குணாதிசியம் உடையவர்கள் தான் நீர்கள் இவர்களுடைய முன்கோபம் மட்டும்தான் இவங்களுக்கு ஆபத்தை தவிர மற்றபடி எந்த பாதிப்புகளும் இவங்கள்ட்ட நீங்க பார்க்கவே முடியவே முடியாது அந்த அளவுக்கு சிறப்பானவர்கள் தான் ஸோ இவங்களுக்கு ஜூலை பத்துக்கு அப்புறமா என்ன மாற்றங்களானது ஏற்பட இருக்கு ஜூலை பத்தை கடந்துட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில புதுமையான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா சனி இவங்களுக்கு தான் இருக்கிறார் அது நல்லா தெரியும் எட்டாம் இடத்த சனி அஷ்டமுத்த சனி பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் பாத்தீங்கன்னா ஜூலை பதிமூணுக்கு அப்புறமா வக்ரம் பெற போறாரு ஸோ இது சிம்மராசினியர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை தான் ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுத்துட்ருந்தவர் நிறைய தடைகளை வந்து கொடுத்துட்டு இருந்தவர் வக்ரம் பெறும்பொழுது அப்படியே ரிவர்ஸாக உங்களுக்கு பலன்களை கொடுப்பாரு ஸோ அந்த தடைகளை தாண்டி நீங்கள் முன்னேற்றம் பெறுவதற்கு உதவியாக இருப்பாருங்க நிறைய நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு கண்டிப்பாக மறந்துடாதீங்க சனி கொடுக்க எவர் தடுப்பார் சனி பகவான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருனா அதை தடுக்க யாராலையும் முடியாது அதே போல் சனி பகவான் ஒருத்தரை கெடுக்கணும்னு நினச்சிட்டா அதையும் வந்து யாராலையும் தடுக்கவே முடியாது ஸோ அதனால் சனி கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் தான் ஸோ சிம்மராசினியர்கள் பெரும்பாலும் சனி கிரகத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை ஏன்னா உங்களுக்கு இயல்பாகவே எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தியும் எதையும் வந்து துணிந்து செய்யணும் அப்படின்ற ஒரு நிலையும் வந்து க நார்மலாகவே இருக்குது அதனால் நீங்கள் பெருசாக எல்லாம் பார்க்க மாட்டீங்க எது நடந்தாலுமே உங்களை வந்து நீங்கள் தேர்த்திக்கிறதுக்கு நீங்களே வந்து போதும் தான் ஆனாலுமே கூட ஒரு சில நேரங்களில் மாதாந்திர கிரகங்கள் மாறும் பொழுது நிறைய விஷயங்கள் மாற்றம் பெறுது ஸோ அதை எல்லாத்தையும் தான் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கிடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சிவம் ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பலவீனமாக தாங்க இருக்குது ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரியே தான் எந்த கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக வந்து இருக்க போகிறது கிடையாது ஆனால் இந்த டைம்ல உங்களுடைய ராசி இல்லை லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சூரியன் தான் அந்த சூரியனே முதல் பாதியில உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாரு ஆனால் பிற்பாதியில் உங்களுக்கு பலவீனமான பலன்களை தான் கொடுக்க இருக்காரு ஸோ சூரியன் இருந்து பெரும்பாலும் நீங்கள் எதையுமே வந்து எதிர்பார்க்க முடியாது அதே போல் செவ்வாயினுடைய பயிற்சியும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து முதல் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க ஸோ இது முதல் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை இது வந்து ஒரு தவறான ஒரு நிலை தான் ஸோ புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படிதாங்க மாதம் முழுக்கவே பன்னிரெண்டாவது வீட்டில் தான் இருக்க போகுது இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது ஆனால் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா புதன் வந்து வக்ரம் அடைய போகிறார் ஜூலை பதினெட்டுக்கு அப்புறமா வக்ரம் அடைவார் ஸோ ஜூலை பதினெட்டுக்கு அப்புறமா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும் ஒரு சில வேலைகளில் எல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும் என்னதான் தடைகள் அவ்வளோ நல்லா நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே அதுக்கப்புறமா ஏதோ உங்களுக்கு வந்து நல்லது நடக்கிற மாதிரி தோணும் ஆரம்பிக்கும் ஆனாலுமே குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மாதம் சிறந்த பயிற்சி அப்படின்னா உங்களுக்கு குரு மட்டும்தாங்க ஸோ எந்த கிரகமுமே இந்த வருஷத்துலையே உங்களுக்கு வந்து சாதகமாக கிடையவே கிடையாது குரு மட்டும்தான் உங்களுக்கு குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு ஏன்னா குரு உங்களுக்கு லாபம் வீட்டில் இருக்கிறாருங்க ஸோ குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் வந்து கொடுக்க மாட்டார் பொருளாதார ரீதியாக சிம்மராசினிகள் எந்த பிரச்சனையுமே பார்க்க மாட்டீங்க ஏன்னா குரு உங்களுக்கு சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு அவர் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பார் நீங்கள் கவலைப்படாதீங்க அதே போல் ஜூலை இருபத்தாறு வரைக்குமே சுக்கரனுடைய பயிற்சி பத்தாவது வீட்டில் தான் இருக்க போகுது ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது சுக்கரன் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் ஆனால் அவங்களுக்கு சுக்கரனுடைய சொந்த ராசியில் இருக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் நல்ல பலன்களை வந்து கொடுக்கலாம் அதாவது ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் ஜூலை இருபத்தாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கரன் முற்றிலுமா வந்து நான் வேறு இடத்துக்கு மாறிடுவார் அப்போ உங்களுக்கு சூப்பரான பலன்களை வந்து கொடுப்பாரு அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் இருக்கணும் அதே போல் சனி முன்னாடி சொன்ன தான் எட்டாவது வீட்டில் இருக்கிறாருங்க பொதுவாக இந்த இடம் வந்து சரியில்லாத ஒரு இடம் நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் அதே போல் ராகுவும் ராசியில் ஏழாவது வீட்டில் வந்து இருக்கிறாங்க சோ ராகு இருக்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்காது ஆனா குரு உங்களுக்கு ராசியிலே வந்து சிறப்பான ஒரு இடத்துல இருக்கிறாரு குரு மட்டும்தான் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம் குருவினுடைய இந்த நிலைப்பாடு ராகுவையும் ஒரு சில நேரங்களில் நல்ல பலன்களை வந்து கொடுக்க வைக்குங்க அதே நேரம் கேதியினுடைய பயிற்சி இந்த மாசம் முழுக்க உங்களுக்கு எந்த நல்ல பலன்களையும் கொடுக்காது சோ யாருக்கிட்டையும் எதுவுமே நீங்க எதிர்பார்க்கவே முடியாது குரு மற்றும் சுக்கரன் இந்த ரெண்டு கிரகங்களை தவிர பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு வந்து சாதகமா கிடையாது ஸோ ரொம்ப ரொம்ப வலுவு இழந்த நிலையில்தான் எல்லா கிரகங்களும் இருக்குது பணியிடத்துலேயும் சரி எந்த ஒரு இடமா இருந்தாலுமே நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்துக்கணும் அது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுவும் கல்விப்பெயரக்கூடிய மாணவர்கள்லாம் சராசரியான முடிவுகளை வர சிறந்த முடிவுகளை பெறுவதற்கு இந்த கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நிறைய நேரங்கள் ஒதுக்கி கடினமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த வேலைக்கு நீங்கள் கடினமாக போராட வேண்டி இருக்கும் நிறைய நேரம் உழைக்கிற மாதிரி இருக்கும் அப்போ தான் அதற்குரிய பலன்களை உங்களால் பெற முடியும் பெரும்பாலும் சிம்ராசி நேயர்களுக்கு பார்த்து எல்லா கிரகங்களுமே சாதகம் இல்லாமல் இருக்குது ஆனாலும் குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு ஸோ நீங்கள் எதை பார்த்தும் பயப்படாதீங்க ஏன்னா எல்லாமே கடந்து வரக்கூடிய நாட்களை நம்ம நெருங்கிட்டு இருக்கோம் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் என்ன அஷ்டம காலங்களில் உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து பெருமளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் நல்ல கவனம் வந்து எடுத்துக்கணும் ஏன் ஆரோக்கியத்தை முழுக்க முழுக்க கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னா மற்ற பாதிப்புகளை எல்லாத்தையுமே நம்மளால் சமாளிக்க முடியுங்க கடன் அதிகமானாலுமே கூட இந்த வருடம் முடியலனா கூட அடுத்த வருடம் அடுத்த வருடம் முடியலனா அதுக்கு அடுத்த வருடம் அப்படின்னு நம்மளால் ஒத்தி வைக்க முடியும் ஆனால் ஆரோக்கியத்தில் அந்த மாதிரி எந்த விஷயமும் செய்ய முடியாது ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் தீவிரமாக தான் ஆகுமே தவிர அதிகமாகுமே தவிர எப்படி முடிய போகிறது கிடையாது ஸோ எந்த வகையிலையுமே நம்ம அந்த விஷயத்தில் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது நல்ல உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு சிறப்பான உணவுகளை சாப்பிட்றதும் நல்ல ஓய்வெடுக்கிறதும் சரியான அளவுல உங்களுடைய உடலை வந்து பராமரிக்கிறது அவசியமானதுங்க சோ சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் சரியா பராமரிக்கிறது தான் தேவையில்லாமல் எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க அதிகமாக ட்ராவல் பண்ணாதீங்க வண்டி வாகனங்களை இயக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னால் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது அவ்வளவு தான் ஸோ இதை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா போதுங்க உங்களை வந்து யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர்களாக இருப்பீங்க ஏன்னா ஒவ்வொரு நாட்களுமே நம்ம ரொம்ப ரொம்ப கடினமான நாட்களாக தான் கடந்து வந்துட்டு இருக்கோம் ஸோ அந்த மாதிரி சிம்மராசி நேர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே பொறுத்து போங்க அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும் இருந்தாலுமே கூட இந்த க காலகட்டங்கள சூரியனை வழிபாடு செய்கிறதும் தொடர்ந்து சிவ வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் ஸோ கட்டாயமாக செய்யுங்க நேரம் கிடைக்கும் போது எல்லாம் ஓம் சிவாயா அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அந்த சிவனுடைய அருள் கிடைத்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சரியாக போகும் எம்பெருமான் ஈசன் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பார் உங்களை நல்வழிப்படுத்துறதுல அவர் தாங்க முதன்மையானவராக இருக்கிறாரு ஸோ தொடர்ந்து அவரை வழிபாடு செய்யுங்க நல்லதே நடக்கும் இந்த பதிவு கொள்கக்கக்கூடிய தகவல்களை போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலோடு வந்து இணைந்து